நமது அலீம் சார் வந்து பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னார். மணிப்பூர் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சென்ற போது அங்கே ஒரு பெண்மணி மோடியை பற்றி பேச ஒரு அவகாசம் கொடுத்த போதும், நான் இங்கே அரசியல் செய்ய வரவில்லை, உங்களுக்காக வந்திருக்கிறேன், நான் உங்கள் வீட்டு பிள்ளை, நீங்கள் எங்கள் வீட்டு தாய்மார்கள், என் அம்மாவாக இருக்கலாம், என் தங்கையாக இருக்கலாம், என் அக்காவாக இருக்கலாம், ஆகையால் தயவு செய்து அவர்களை பற்றி பேசாதே, இங்கே நான் அரசியல் செய்ய வரவில்லை என்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதை இங்கே நமது அருமை நண்பர் குறிப்பிட்டார். நான் கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். மணிப்பூரில் மட்டும் அவர்கள் கலவரம் செய்யவில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் அவர்கள் கலவரம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். 2024 மக்கள் சிந்தித்து ஓட்டு போடவில்லை என்றால் இந்த இந்தியா சுடுகாடு ஆவது உறுதி. என் தலைவர் பிரதமராக வேண்டும் என்று நாங்கள் கூறவில்லை. தயவு செய்து தயவு செய்து சிந்தித்து செயல்படுங்கள். ஏதோ குடுக்கிறார்கள் வாங்கிக் கொண்டு போட்டு விடுகிறோம் என்று தயவு செய்து போட்டுறாதீங்க. போட்டா நம்ம வாழ்க்கை ஒரு நாள்ல முடிஞ்சிடும். இன்னும் இருக்கும் 5 வருடங்கள் தலைமையில் துண்டு போட்டுக் கொண்டான் அலைய வேண்டும் அனைவரும். அதை முதல் தெரிந்து கொள்ளுங்கள். ஆகையால் என் தலைவர் ராகுல் காந்தி எவ்வழியோ அவ்வழி, தலைவர் ஒரு விரலை காட்டினால் எங்கள் இதயத்தை ஆஞ்சநேயர் போல் திரிச்சு காட்டுவோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.